என் கூட முறைக்கிறார் அனிருதா ஸ்ரீகாந்த். யோ மகேஷ், ஐயோ வாய வச்ச நேரா காத்துல சைடு கேட்ச புடிச்சிட்டாரு. விப்பிங்க விப்பாங்க விப்பிங்க விப்பிங்கன்னு பாட்டு பாடின காலி ஆயிட்டாரு.
பெருசா பார்க்கணும். சிக்ஸா ஃபோரா விக்கெட்டா? விக்கெட்டு சிக்ஸ்.
நேரா போயிருக்கு. இருக்காங்களா யாராச்சு? யாருமே இல்லைங்க. சைட் ஸ்கிரீன் தான் இருக்கு. நேரா டகார்னு போய் அடிச்சுது அசுதோஷ் சர்மா. இவர்கிட்ட இருந்து ஒரு கேமியோ வருமா?
But pressure on Ravi Bishnoi. நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டாரு.
இப்போ விக்கெட், இப்போ விக்கெட்.
இப்போ விக்கெட்டா? சரி விக்கெட் சொல்லிருக்காரு. இல்ல சிக்ஸ், இன்னொரு six. Ashutosh Sharma you beauty. ஓடிட்டாரு அசுதோஷ், முன்னாடியே ஓடிட்டாரு. ஆனா பால் பவுண்டரிக்கு போயிடுச்சு. ஆஹா ஆஹா, என்ன ஒரு தொடக்கம். குல்தீப் யாதவ் சிங்கிள் எடுப்பாரு அப்படின்னு நினைக்கும் போது சும்மா லைட்டா கிச்சு கிச்சு மூட்டினாரு. அணி சொல்றது பார்த்தா அவர் வந்து எல்எஸ்ஜிக்கு சப்போர்ட் மாதிரி தெரியுதே.
100% எல்எஸ்ஜிக்கு சப்போர்ட் இல்ல.
நான் டிசி சப்போர்ட்.
ஜி ஐயோ ரிஷப் பண்ட் என்னையா விட்ட?
விட்டாரு,
நான் சொல்லினே இருக்கேன் இது விக்கெட்டுக்கு சான்ஸ்னு.
விட்டாருங்க, விட்டாரு.
ரிஷப் பண்ட் ரெண்டாவது தடவை ஒரு கேட்ச் விடுறாரு. இல்லாட்டி இந்த வாட்டி ஸ்டம்பிங் மேல போயிருக்காரு. பேட்ல பட்டுதுன்னு சொல்றாரு. பேட்ல எல்லாம் படலையா?
என்ன நீ என்ன சொன்ன?
To last year without decision of not out.
எல்பிடபிள்யூவா?
ஒன்னு 5 பால் இருக்குப்பா, wait பண்ணலாம்ப்பா.
Here on screen signal not out.
In fact பஞ்சாப்க்கு நிறைய மேட்ச் க்ளோஸா வந்து தோத்தாங்க. இந்த மேட்ச் வின் பண்றதுக்கு one shot away.
One shot away, one wicket away. யார் பக்கம் சாய போகுது? குயிக்கா சொல்லுங்க. யோமி டெல்லின்ட்டாரு, யோமி அசுதோஷ்ன்ட்டாரு, போபோ நடுவுல உட்காந்து எங்க வேணாலும் ஓகேடா அப்படின்றாரு. 6 Ashutosh Sharma, you beauty, you hero. 66 of 31. Extraordinary, extraordinary victory. இங்க அசுதோஷ் சர்மா காமிக்கிறார் இமீடியட்டா, நான் தான்டா டோய்.